அனைவருக்கும் வணக்கம். போன எபிசோடில் அந்த சூழ்ச்சிக்கார மந்திரி அரசனுக்கு சொல்லக்கூடிய கதை என்ன அப்படின்னு பார்க்கலாம் அப்படின்னு நான் நிறுத்தினேன். இன்றைக்கி அதை தொடரலாம். நாம ஒரு நாட்டினுடைய ராஜாவுக்கு வேட்டையில் விருப்பம் இருக்கக்கூடிய மகன் ஒருத்தர் இருந்தான். அந்த மகன் எப்போ வேட்டைக்கு போகனாலும் கூடவே ஒரு அமைச்சரை அனுப்பி வைக்கிறது அந்த அரசனுடைய வழக்கம். இப்படி ஒரு வேட்டைக்கு போகும் பொழுது அந்த இளவரசன் படை பரிவாரங்களோட ஒரு வேட்டைக்கு போகிறான். கூடவே அந்த அமைச்சரும் இருக்கிறான். ஒரு காட்டு விலங்கை பார்த்துட்டு அதை வேட்டையாட முயற்சி செய்துக்கிட்டே இருக்கும் பொழுது அந்த அமைச்சன், இன்னும் வேட்டையாடுங்க, போங்க, இன்னும் போங்க, இன்னும் போங்க, விடாதீங்க, துரத்துங்க துரத்துங்கன்னு ஒரு அவன் ஆர்வத்தை தூண்டி ஒரு காட்டினுடைய நடுவு பகுதிக்கு எங்கேயோ தொலைந்து போகக்கூடிய அளவுக்கு அந்த இளவரசன் போயிடுறான். அந்த விலங்கை வேட்டையாட முடியல. இப்போ இளவரசன் நாம் எந்த வழியிலேருந்து வந்தோம் அப்படிங்கிற வழியே தெரியாமல் திக்குமுக்காடி நிற்கிறான். எப்படி போகணும்னு அவனுக்கு தெரியல. இப்படி வழி தெரியாமல் இந்த பக்கம் போகணுமா அந்த பக்கம் போகணுமான்னு சுற்றிக்கிட்டு இருக்கும் பொழுது அந்த வனாந்தரத்துக்குள்ளே ஒரு பெண் உட்காந்து அழுதுகிட்டு இருக்கிறத பார்க்குறான். நீ யாருமா இங்கே உட்காந்து அழுதுகிட்டு இருக்கிற, உனக்கு என்ன இங்கே வேலை இந்த காட்டுக்கு நடுவில் அப்படின்னு கேட்கும் பொழுது, நான் இந்தியாவிலிருந்து வரேன், குதிரையில் இந்த வழியாக போகும்பொழுது நான் தூங்கிட்டேன், கீழே விழுந்தது எனக்கு தெரியல, எழுந்து பார்த்தா இந்த காட்டுக்கு நடுவில் இருக்கேன், என்னையும் கூட்டு போய் விட்டுருங்க அப்படின்னு அந்த பெண் அழுததை பார்த்து இந்த இளவரசன் தன்னுடைய குதிரையில் பின்பக்கமாக இவளை ஏற்றிக்கிட்டு போயிட்டு இருக்கிறான். அப்படி போயிட்டு இருக்கும் பொழுது நடுவில் ஒரு சிதிலமடைந்த ஒரு இடத்த பார்த்ததும் அந்த பெண், இங்கே நிறுத்திடுங்க, நான் இங்கே இறங்கிக்கிறேன் அப்படின்னு சொல்லி இறங்கி அந்த அழிஞ்சு போயிருக்கக்கூடிய ஒரு இடத்துக்கு உள்ளே வந்து அவள் தைரியமாக போக ஆரம்பிக்கிறான். இதை பார்த்ததுமே அந்த இளவரசனுக்கு ஒன்றும் புரியல. என்னடா இது, இவ எங்கேருந்தோ வந்தான்னு சொன்னால் இப்போ என்னென்னா இங்கே இருந்து இறங்கி இந்த பாழடைந்த இடத்துக்கு போகிறாளே அப்படின்னு அவள் போனதுக்கப்புறம் பின்தொடர்ந்து போகிறான். அந்த பெண்ணுக்கு தெரியாமல் பின்னாடி ஒளிஞ்சிருந்து போய் ஒரு இடத்துல நின்று பார்க்கும் பொழுது அந்த பெண் ஒரு ராட்சசியாக மாறி தன்னுடைய குழந்தைகள்கிட்ட சொல்கிறா, நான் ஒரு கொழுத்த ஆண்மகனை கொண்டு வந்திருக்கேன் உங்களுக்காக உணவுக்கு அப்படின்னு சொல்லும் பொழுது அந்த குழந்தைகளெல்லாம் அவனை போய் கொண்டு வாங்க, அந்த உடல் உறுப்புகள் எல்லாத்தையும் பிரித்து நாம் சாப்பிடலாம் அப்படின்னு அந்த குழந்தைகள் எல்லாம் சொல்கிறத இந்த இளவரசன் கேட்குறான். இவனுக்கு ஒன்றுமே புரியல. இதை கேட்டுட்டு அங்கேருந்து தப்பிச்சு ஓடணும்னு நினைக்கிற இளவரசனை அந்த ராட்சசி பிடிச்சிட்றா. பிடிச்சிட்டு நீ ஏன் தப்பிச்சு போகிற என்ன அப்படின்னு கேட்குறான். இப்போ நேரடியாக அந்த ராட்சசிகிட்ட சொல்கிறான், உனக்கு உதவி செய்ய வந்து நான் வந்து இவ்வளோ ஒரு இக்கட்டான ஒரு சூழலில் மாட்டிக்கினேன், என் உயிரே பறி போகக்கூடிய நிலைமைக்கு கூட ஆகும் போல இருக்கு, நீ என்னை ரொம்ப அநியாயமாக நடத்துகிற அப்படின்னு அந்த இளவரசன் சொன்னதை, அப்படியா நான் உன்னை அநியாயமாக நடத்துகிறேன்னு நீ நினைக்கிறியா, சரி அப்போ நீ வந்து இறைவனிடத்தில் வேண்டு, இறைவன் உனக்கு வந்து ஒரு வழியை காமிச்சார்னா நான் வந்து விட்டுறேன் அப்படின்னு சொல்கிறான். உடனே அந்த இளவரசனும் தன்னுடைய இரண்டு கைகளை வானத்தை நோக்கி கையேந்தி, இறைவா இந்த ராட்சசியை பணியை செய்யக்கூடிய சக்தி எனக்கு கொடு அப்படின்னு வேண்டான். இப்படி இவன் உருகி பிரார்த்தனை பண்ணுறத கேட்ட உடனே அந்த ராட்சசிக்கு மனமிறங்கி, சரி நீ போயிட்டு வா அப்படின்னு சொல்லி அவனை விட்டுட்டு அந்த ராட்சசியும் அங்கேருந்து போயிடுறான். இந்த ராட்சசி போனதுக்கு பிறகு அந்த இளவரசன் எப்படியோ தன்னுடைய சொந்த நாட்டுக்கு வந்து தனக்கு நடந்ததை எல்லாத்தையும் தன்னுடைய தந்தை இடத்துல சொல்கிறான். இப்படிலாம் நடந்தது, நான் வேட்டைக்கு போனேன், அமைச்சன் வந்து என்னை விடவே இல்லை, விடாமல் அதை துரத்து துரத்துன்னு சொல்லி என்னை நடுக்காட்டில் என்னை நிர்கதியாக நிற்க விட்டுட்டு போகிறதுக்கு தான் அவன் பிளான் பண்ணான் போல இருக்கு அப்படின்னு சொன்ன உடனே ராஜா அந்த அமைச்சரை கூப்பிட்டு அவனுக்கு மரண தண்டனை கொடுத்துருவார். இந்த கதையை அந்த பொறாமை பிடித்த அமைச்சர் அரசர் இடத்துல சொல்லிட்டு, இதை போல் உங்களுக்கும் எதுனா வந்து நடந்துருமோன்னு நான் பயப்படுறேன். ஏன் அப்படின்னா அந்த வெளி தேசத்துலேருந்து வந்திருக்கக்கூடிய அந்த துறவி வெறும் கையால் உங்களுடைய தொழுநோய்களை சரி பண்ணது வேறு என்ன வேணாலும் உங்களை பண்ண முடியும், ஏன் உங்களுக்கு கொல்வதற்கான திட்டம் கூட போட முடியும், உங்கள் மீதான அக்கறையில் தான் சொல்கிறேனே தவிர எனக்கு அந்த மூத்த துறவி மேலே எந்த விதமான பொறாமையும் இல்லை அப்படின்னு அமைச்சர் அரசன்கிட்ட சொல்கிறான். இதை கேட்ட அரசன் ஒருவேளை நிஜமாக அப்படி தான் இருக்குமோ அப்படின்னு இது நாள் வரைக்கும் அந்த மூத்த துறவியை நம்பிக்கிட்டு இருந்த ராஜா அன்னிலிருந்து சந்தேகப்பட ஆரம்பிக்கிறார். அவன் மேலே சந்தேகப்பட்டு ஒரு ஆமாம் கையனுடைய வைத்தியத்திலே சரி பண்ண என்ன, அவனு ஏதாவது ஒரு வாசனை திரவியத்தை பயன்படுத்தி கூட என்னை கொல்லிட முடியும். அப்போது மன்னர் இப்படி யோசிக்கும் பொழுது அந்த அமைச்சன் உடனடியாக சொல்கிறான், ராஜா நீங்கள் உடனடியாக அந்த மூத்த துறவியை கூப்பிட்டு அவனுடைய தலையை சீவிடுங்க, அப்போ தான் அவனோட சூழ்ச்சியிலிருந்து உங்களால் தப்பிக்க முடியும் அப்படின்னு சொன்னோடனே அரசர் வேற மறுபேச்சே பேசாமல் துறவி டூஃபானை கூப்பிட்டுட்டு வாங்க அப்படின்னு சொல்லி அனுப்புகிறாரு. துறவி டூஃபானை இப்போ வராரு. மன்னர் ஏதோ அவசர அவசரமாக நம்மளை கூப்பிட்டுருக்காரு வராரு அப்படின்ட்டு அரசவைக்கு வரும்போது, என்னத்துக்காக கூப்பிட்டீங்க ராஜா, ஏதோ அவசரம்னு சொன்னாங்க அப்படின்னு வர்றாரு. நான் ஏன் உன்னை வர வச்சேன் தெரியுமா, நான் உன்னை கொல்ல போகிறேன், உன்னை கொல்றதுக்காக தான் நான் இங்கே வர சொன்னேன் அப்படின்னு. நான் என்ன குற்றம் செய்தேன் ராஜா அப்படின்னு அவர் கேட்குறாரு. நீ வந்து என்னை கொல்ல வந்த ஒற்றன், நீ அதுக்கு தான் வந்திருக்க அப்படின்ற விஷயம் என் காதுக்கு வந்துருச்சு, அதனால் நீ சாக போகிற அப்படின்னு அரசர் சொன்னதும் அவருக்கு ஒன்றுமே சொல்ல முடியாத அப்படியே திகச்சு போய் நிற்கிறாரு அங்கே. பின் அப்புறமா ராஜா ஒரு காவலாளியை கூப்பிட்டு இவனுடைய தலையை சீவிடு அப்படின்னு சொல்லி உத்தரவு போடுறாரு. ராஜாவோட அபரிவிதமான அன்பை பெற்ற எனக்கு இப்படியான ஒரு நிலையை யாரோ ஒரு பொறாமை பிடிச்ச ஆள் தான் செய்திருக்கிறோம் அப்படின்னு அந்த மூத்த துறவி நினைக்கிறார். நீதியை வந்து விசாரித்து எது தப்பு சரின்னு யோசிக்கிற நிலமையில ராஜா இல்லை, நல்லது பண்ணதுக்கு தீமை தான் கிடைக்கும் அப்படின்றத நான் புரிஞ்சுக்கிட்டேன் அப்படின்னு முணுமுணுக்கிறாரு. என்னை மன்னிச்சிங்கன்னா அல்லாஹ் உங்களை மன்னிப்பான், என்னை கொன்னீங்கன்னா அல்லாஹ் உங்களையும் கொல்லுவான் அப்படின்னு அந்த துறவி அந்த அரசர் இடத்துல சொல்கிறாரு. ஆனால் இவர் சொல்கிற எதையுமே அந்த அரசன் கேட்கவே இல்லை. உன்னுடைய ஒரு கை மருந்தால் என்னுடைய எல்லா நோய்களையும் சரிப்படுத்தின நீ ஏதாவது ஒரு வாசனை திரவியத்தின் மூலயமா என்னை கொல்ல மாட்டேன்னு என்ன நிச்சயம், நீ ரொம்ப தந்திரமாக செயல்பட்டு என்னை கொன்னுடுவ அப்படின்னு அந்த அரசர் கத்துறாரு. நான் செஞ்ச நல்ல காரியத்துக்கு நீங்கள் கைமாறா செய்கிற வேலை இதுதானா அப்படின்னு திருப்பி அந்த துறவி ரொம்ப மன வருத்தத்தோடு கேட்குறாரு. இதெல்லாம் கேட்டுமே அரசர், நீ சாவதாண்டா வேணும், உனக்கு சாவு நிச்சயம், அதில் எந்த மாற்றமும் இல்லை அப்படின்னு சொல்கிறார். இந்த அரசனுடைய இந்த விடாப்புடியான கல் நெஞ்சத்தை பார்த்துட்டு, ச்சே இப்படியான ஒரு கல் நெஞ்சக்காரனுக்கா போய் நாம் உதவி பண்ணோம் அப்படின்னு மனம் வருந்துறார் அந்த துறவி. இப்போ காவலாளி அந்த துறவியினுடைய கண்களை இறுக்கமாக கட்டுறான். அரசனுடைய சைகைக்காக காத்திருக்கிறான் அவனுடைய தலையை வெட்டுறதுக்காக. என்னை மன்னிச்சா அல்லாஹ் உங்களை மன்னிப்பான், என்னை கொன்னா அல்லாஹ் உங்களை கொல்லுவான்னு திருப்பியும் அந்த துறவி சொல்கிறார். இந்த துறவியினுடைய புலம்பலை கேட்டு அரசவையில் இருந்த வேறு சில மந்திரிகள் எல்லாம் அவருக்கு சிபாரிசு பண்ணுறாங்க. உங்களுக்கு தீரவே தீராத நோயை உங்களுக்கு குணப்படுத்தி கொடுத்துருக்கக்கூடிய இந்த துறவியை நீங்கள் இப்படி செய்யறது நல்லதில்லை, வேணாம் அப்படின்னு இந்த துறவிக்காக எல்லாரும் பரிந்து பேசுகிறாங்க. வெறும் கம்பில் தடவிய மருந்தை வச்சே சரி பண்ண இவனை சுதந்திரமாக விட்டால் நான் எதை தொட்டாலும் எனக்கு ஏதாவது நடக்கிற மாதிரி பில்லி சூனியை வைக்க மாட்டான்னு என்ன நிச்சயம், அதனால இவன் செத்து தான் ஆகணும் அப்படின்னு திருப்பி அரசர் தன்னுடைய நிலையில் தெளிவாக முடிவாக இருக்கிறான். ராஜாவோட பேச்சை கேட்டு திருப்பியும் என்னை மன்னிச்சிங்கன்னா அல்லாஹ் உங்களை மன்னிப்பான், என்னை கொன்னா அல்லாஹ் உங்களை கொல்லுவான்ற வார்த்தையை திரும்ப அந்த துறவி சொல்கிறார். இப்படி மீண்டும் மீண்டும் அவர் சொல்லியும் அரசர் தன்னோட முடிவிலேருந்து மாறாததை பார்த்து, சரி என்னை கொல்ல தான் போகிறீங்க, அதில் தீர்மானமாக இருக்கீங்க, எனக்கு ஒரு நாள் டைம் கொடுங்க, ஒரு நாள் கழித்து என்னை கொல்லுங்க அப்படின்னு கேட்குறாரு. சரி இந்த ஒரு நாள் நீ என்ன பண்ண போகிற அப்படின்னு அரசர் கேட்குற உடனே, நான் ஏழைகளுக்கு செய்ய வேண்டிய தான தர்மத்தை எல்லாத்தையும் முடிச்சுட்டு நான் செத்ததுக்கப்புறம் என்னோட உடலை எப்படி அடக்குதுன்ற விஷயத்தை எல்லாத்தையும் என்னோட குடும்பத்துக்கு சொல்லி ஆயப்படுத்திட்டு, நான் சேகரித்து வச்சிருக்கக்கூடிய மருத்துவ அறிவியல் புத்தகங்கள் எல்லாம் அதுக்கு தகுதியான ஆட்களை தேடி கொடுத்துட்டு, மற்ற கடமைகள் எல்லாம் பாக்கி இல்லாமல் முடிச்சுட்டு என்னோட வீட்டார்கிட்ட சொல்லிட்டு நான் வரேன். அதே போல் என்கிட்ட ரகசியங்களை பற்றிய ரகசியம் இருக்கக்கூடிய ஒரு புத்தகம் இருக்கு, விலை மதிப்பே இல்லாத அந்த நூலை உங்களுக்கு அன்பளிப்பு செய்யணும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். உங்கள் ராஜ்யத்தில் எக்கச்சக்கமான பொக்கிஷமான விஷயங்கள்லாம் இருக்கும், அந்த பொக்கிஷங்களெல்லாம் மிக முக்கிய பொக்கிஷமாக அந்த நூல் இருக்கும் அப்படின்னு துறவி சொல்லி முடிக்கிறார். அது என்ன விதமான புத்தகம் அப்படின்னு ராஜா கேட்குறான். இதோட இந்த எபிசோடை முடிக்கலாம். மீதி கதையை அடுத்த எபிசோடில் பார்க்கலாம்.